உண்மையாவே விக்ரம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இடத்தோட வேல்யூ என்று அவள் ஏதோ சொல்ல வரும் முன்னே அவள் எதை பற்றி பேச வருகிறாள் என்பதை தெரிந்து கொண்டான். இங்க பாரு பேபி, நான் உன்கிட்ட பிடிச்சிருக்கான்னு மட்டும்தான் கேட்டேன். அதுக்கப்புறம் தேவையில்லாம காசு அது இதுன்னு எதுவும் நீ பேசக்கூடாது. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி உன் மாமாவை கொஸ்டின் கேட்டு டிஸ்டர்ப் பண்றதை விட்டுட்டு என் கூட மேல மாடிக்கு வா, அங்க நான் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்று சொன்னவாறு அவளை மொட்டை மாடிக்கு அழைத்து சென்றான். என்னது சர்ப்ரைஸா? இப்ப நீ பண்ணன இந்த விஷயமே எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸா இருக்கு. இதுக்கு மேல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு விக்ரம் என்று கேட்டவாறு சிரித்துக்கொண்டே ஆவலாக அவனுடன் நடக்க ஆரம்பித்தாள் சுரபி.
ஓ, இந்த பேக்ல தான் அந்த சர்ப்ரைஸ் இருக்கா? என்ன ரிங்கா இல்ல நெக்லஸா என்று கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்ல, இது நீ எதிர்பார்க்காத ஒண்ணு, வா காட்டுறேன் என்று சொல்லி அவளை மாடிக்கு இழுத்து கொண்டு ஓடினான். அங்கே சென்று பார்க்கும்போது மொத்த மாடியும் காலியாக இருந்தது. அங்கே இருளை தவிர வேறு எதுவுமே தெரியவில்லை. அந்த இடத்தை பார்த்து சுரபி குழப்பத்துடன், இங்க என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்க போறான் என்று நினைத்தவள், என்ன சர்ப்ரைஸ் விக்ரம், இங்க ஒண்ணுமே இல்லையே என்று கேட்டாள். வெயிட் பண்ணு பேபி, உனக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதை அவ்வளவு சுலபமா காட்டுவனா என்று சொன்னவன் சுரபியை மொட்டை மாடியின் ஒரு ஓரத்திற்கு அழைத்து சென்றான். அந்த இடத்தில் சைடில் நூறு மீட்டர் தூரத்திற்கு செல்லும் அளவிற்கு ஒரு எக்ஸலேட்டர் அந்தரத்தில் நின்று கொண்டிருந்தது. விக்ரம் அவளை பிடித்து அந்த எக்ஸலேட்டரில் ஏற்றினான். உடனே அது அந்தரத்தில் நகர்ந்து மொட்டை மாடியை விட்டு நூறு மீட்டருக்கு பின்னால் நகர்ந்தது. சுரபி எதிர்ச்சியாக கீழே பார்க்க அறுபது எழுபது அடி தூரத்திற்கு கீழே இருந்த ரோட்டை பார்த்ததும் அவளது கால்கள் நடுங்க ஆரம்பித்தது. விக்ரம், எனக்கு பயமா இருக்கு விக்ரம், வா விக்ரம் போயிடலாம் ப்ளீஸ், எனக்கு இந்த விபரீத விளையாட்டெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ் என்று பயத்தில் அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்தபடி சொன்னாள் சுரபி. அதான் நான் இருக்கேன்ல, என்ன பயம் உனக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கான சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சிரும் என்று சொல்ல சரியாக அந்த எக்ஸலேட்டர் நூறு மீட்டர் தூரத்தில் வந்து நின்றது. கீழே இருந்த மக்கள் எல்லோரும் அந்தரத்தில் இருந்த இரண்டு பேரையும் பார்த்து, யாரா அவங்க சாகணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா, இப்படி அந்தரத்துல ஒரே ஒரு எக்ஸலேட்டர்ல நின்றுட்டு இருக்காங்க, எங்கேயாவது தடுமாறி கீழே விழுந்தா என்ன ஆகுறது என்று ஒருவன் சொன்னான். மச்சான், கூட இருக்கிறது ஏதோ ஒரு பொண்ணு மாதிரி தெரியுது, அவன் ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குதுன்னு கூட்டிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன், கண்டிப்பா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க கீழே விழுகிறது கன்ஃபார்ம் என்று சொன்னவன் உடனே தன்னுடைய போனை எடுத்து இன்ஸ்டாகிராமில் லைவ் வீடியோவை ஆன் செய்து அந்த காட்சியை காட்டினான். உடனே அந்த காட்சி வைரலாக பரவ பல லட்சம் பேர்கள் அந்த காட்சியை வீடியோ மூலமாக பார்த்தபடி, எதுக்கு இந்த விபரீத விளையாட்டு என்று அவர்களை திட்டிக் கொண்டிருந்தார்கள். சுரபி இன்னமும் கண்களை திறக்காமல் விக்ரமையே இறுக பிடித்தபடி நின்றிருந்தாள். ஹலோ மேடம், எக்ஸலேட்டர் நின்றுச்சு, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க என்று மெல்லிய புன்னகையுடன் சொல்ல சுரபி மெதுவாக கண்களை திறந்து பார்த்தால் அங்கே அவர்கள் நின்றிருந்த மொட்டை மாடி நூறு மீட்டர் தூரத்தில் இருந்தது. அதற்கு பின்னால் அந்த அரபிக்கடல் எந்த ஒரு ஆக்ரோஷமும் இல்லாமல் மெல்லிய இசையை அமைத்துக் கொண்டிருந்தது.
மீண்டும் மொட்டை மாடியில் இருளைத் தவிர அவளுக்கு வேறு எதுவும் தெரியவில்லை. என்ன விக்ரம் உன்னோட சர்ப்ரைஸ், அது பார்க்கறதுக்குள்ள என்னோட உயிரே போயிரும் போல இருக்கு, சீக்கிரம் காட்டு என்று சுரபி பயத்தில் உளர விக்ரம் சிரித்துக்கொண்டே, ஏன் பயப்படுற, அதான் நான் இருக்கேன்ல என்று சொன்னவன் கையில் இருந்த ஒரு ரிமோட்டை எடுத்து அவளிடம் கொடுத்து, அதுல தெரியிற கிரீன் பட்டனை பிரஸ் பண்ணு என்று சொன்னான். சுரபிக்கு அந்த நேரத்தில் என்ன சர்ப்ரைஸ் என்று பார்க்கும் ஆர்வத்தை விடவும் அந்தரத்தில் நின்று கொண்டிருந்த பயம்தான் அதிகமாக இருந்தது. வேண்டா வெறுப்பாக கிரீன் பட்டனை அழுத்த உடனே மொட்டை மாடியில் ஒரு பெரிய வெளிச்சம் உருவானது. சுரபி டக்கன கண்களை மூடியவள் மெதுவாக அந்த வெளிச்சத்தை நோக்கி மீண்டும் பார்வையை திருப்பினாள். அதை பார்த்ததும் அவளுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. தான் நின்றிருக்கும் இடத்தையே மறந்து வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தவள் அந்த அழகிய காட்சியை பார்த்த அவளின் கண்களை அதிலிருந்து அகற்றவே முடியவில்லை. அழகிய அறை, நிலவைப் போன்று இருக்கும் நீள்வட்ட வில்பந்து ஒன்றில் ஆங்காங்கே நட்சத்திரங்களைப் போன்ற வைரக்கற்கள் ஜொலிக்க ஆரம்பித்தது. நிலவு ஒளியின் வெளிச்சமும் மேல் தளத்திலிருந்து அந்த லைட்டின் வெளிச்சமும் அந்த அரைவட்ட வடிவ வில்பந்தின் மீது பட்டு அதிலிருந்து அழகிய ஒளிக்கதிர் ஒன்று வீச ஆரம்பித்தது. அந்த கதிர்வீச்சின் மூலம் அந்த நீள்வட்ட பந்தில் இருந்து வானவில்லை போன்று அழகிய பலவண்ண காட்சிகள் அந்த இடமல்லாது மொத்த பாம்பே சிட்டி முழுவதும் பரவியது. திடீரென பரவிய வெளிச்சத்தில் ரோட்டில் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் அனைத்தும் திடீரென சடன் பிரேக் போட்டு சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு மேலே பார்க்க அனைவருமே ஸ்தம்பித்து போனார்கள். லைவ் வீடியோவில் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் அந்த காட்சி பயங்கர வியப்பை கொடுத்தது. அந்த காட்சியை பார்க்கும் அனைவருக்குமே இத்தனை நாட்களாக வானத்தில் இருந்த நிலா திடீரென அந்த மொட்டை மாடிக்கு வந்ததைப் போன்று உணர்ந்தார்கள். அத்தனை ரம்யமான கலைநயத்துடன் வியக்கத்தக்க வகையில் அந்த அரைவட்ட வில் வடிவ வெள்ளிப்பந்தை விக்ரம் உருவாக்கியிருந்தான். அதில் பொருத்தப்பட்டிருந்த வைரக்கற்கள் விலைமதிப்பற்றதாகவும் அபூர்வமானதாகவும் இருந்தது. அது மட்டுமில்லாது அதிலிருந்து வரும் ஒரு அரிய வகை கதிர்வீச்சை அதிகளவு செலவு செய்து விக்ரம் ஏற்பாடு செய்திருந்தான். இவன் இதையெல்லாம் செய்ததற்கு பின்னால் ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. முழுக்க முழுக்க அவன் சுரபிக்காகவே இந்த விஷயத்தை ஏற்பாடு செய்திருந்தான். அந்த வெளிச்சத்தை தொடர்ந்து அதில் ஒரு பெயர் தோன்ற ஆரம்பித்தது. அதை பார்த்து கீழே நின்றிருந்த பொதுமக்கள் எல்லோரும் வியப்புடன், என்ன இது, புதுசா ஜுவல்லரி கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போறாங்களா? அதுக்கு தான் இந்த பிரம்மாண்ட ஏற்பாடா? இந்த கம்பெனியை யாரா ஸ்டார்ட் பண்றாங்க என்று ஒருவன் கேட்க, நான் கூட நிலா தான் திடீர்னு மொட்டை மாடிக்கு வந்துருச்சோன்னு நினைச்சேன்யா. விளம்பரப்படுத்துறதை எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, உண்மையிலேயே இதை உருவாக்குனவன் ஒரு பெரிய மூலக்காரன் தான் என்று இன்னொருவன் சொன்னான். உண்மையாகவே நம்ம பாம்பே சிட்டி ரொம்ப டெவலப் ஆயிருச்சு. இந்த மாதிரி புதுசு புதுசாக கிரியேட்டிவ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஆளுங்களுக்கு மூளை வந்துருச்சா என்ன என்று இன்னும் சிலர் தங்கள் மக்களின் நாலேஜை நினைத்து பிரமிப்பாக பேசிக்கொண்டிருந்த சமயம் நெட்டிசன்களோ அதை வேக வேகமாக வீடியோ எடுத்து இணையத்தில் பரப்பி இதை வைரலாக்கும் வேலையை ஆரம்பித்து விட்டனர். அந்த வழியாக செல்லும் அனைவருமே அந்த வெளிச்சத்தால் கவரப்பட்டு வேர்ல்ட் சிட்டி கோபுரத்தை நோக்கி தங்கள் கண்களை திருப்பினார்கள். அந்த ஒளிமயத்தை பார்க்கும் அனைவருமே வியப்பில் ஆழ்ந்தனர். அடுத்த சில நிமிடங்களிலேயே இந்த விஷயம் மொத்த பாம்பே சிட்டி முழுவதுமே வைரலானது. அனைத்து சமூக ஊடகங்களிலும் இதுதான் பரபரப்பான விஷயமாக பேசப்பட்டது. டே மச்சான், இந்த சீனை கிட்ட போய் பார்க்கணும்டா, எப்படியாவது மேலே போய் அந்த ஆர்டிஃபிஷியல் நிலவை ஒரு போட்டோ எடுத்துடணும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கேங் அந்த பில்டிங்கை நோக்கி ஓடினார்கள். அதை பார்த்து இன்னமும் சில கூட்டம் அவர்களை பின்தொடர்ந்து உள்ளே ஓடினார்கள்.
ஏற்கனவே அந்த பில்டிங்கில் இருந்த சில செக்யூரிட்டிகள் அவர்களை தடுக்க முயன்றும் அத்தனை மொத்த கூட்டத்தையும் சமாளிக்க முடியவில்லை. பொதுமக்கள் அவர்களை தள்ளிவிட்டுக் கொண்டு வேகமாக மேலே ஓட ஆரம்பித்தார்கள். அதே சமயம் மேலே சுரபிக்கு அந்த காட்சியை பார்த்தவுடன் அவனுடைய சர்ப்ரைஸ் என்னவென்று புரிந்தது. தான் தொடங்க இருக்கும் ஜுவல்லரி கம்பெனிக்கு யாரிடமும் எந்த சப்போர்ட்டும் கேட்காமல் சுயமாக முன்னேறும் விதமாக விக்ரம் தான் இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறான். எவ்வளவு செலவு செய்து அட்வர்டைஸ்மெண்ட் செய்தாலும் இந்த அளவுக்கு ரீச் கிடைத்திருக்காது. அப்படி இருக்கும்போது ஐந்து நிமிடங்களுக்குள்ளேயே நாடு முழுவதுமாக அவளுடைய ஜுவல்லரி கம்பெனியை பிரபலப்படுத்தியிருந்தான். இதுவே தான் தொடங்க இருக்கும் பிசினஸிற்கு முதல் படி, தீர்க்கமான வெற்றி என்பதை அவள் தெளிவாக புரிந்து கொண்டாள். அந்த நேரத்தில் சுரபிக்கு இருந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. தனது வெற்றிக்காகவும் அதன் மூலம் தனக்கு ஏற்படும் சந்தோஷத்திற்காகவும் எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் போக தயாராக இருக்கும் இப்படி ஒரு கணவன் கிடைத்ததை நினைத்து அவள் எல்லையில்லா சந்தோஷமடைந்தாள். You bloody sweet idiot என்று சொல்லி அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்ட சுரபி, விக்ரம், நீ இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. உண்மையிலே நீ எனக்காக எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இதை பண்ணியிருப்பேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நீ மேலே எவ்வளவு லவ் வச்சிருக்கேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது என்று கண்களில் சந்தோஷ கண்ணீருடன் சிரித்துக்கொண்டே சொன்னாள். அப்போது விக்ரம் அவளுடைய தலையை ஆறுதலோடு தடவி கொடுத்து, இங்க பாரு பேபி, உன்னோட லைஃப்ல எல்லா விஷயத்திலையும் நான் உன் கூடவே இருப்பேன். உன் லைஃப்ல ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா அதுக்கு காரணம் நானாக தான் இருக்கணும். உன்னை லைஃப் முழுக்க ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கணும். அதுக்காக இது மட்டும் இல்லை, வேற என்ன வேணாலும் நான் பண்ணுவேன் என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு சுரபிக்கு சந்தோஷத்தையும் கண்ணீரையும் அடக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் சுரபிக்கு விக்ரமை இன்னமும் இறுக்கமாக கட்டியணைத்து அவனுடைய கன்னத்தில் முத்தம் கொடுக்க வேண்டும் போலிருந்தது. அந்த சமயத்தில் அவள் மனதில் இதற்கு முன்பு விக்ரமிடம் தனக்கு இருந்த இடைவெளி, தயக்கம் எதுவுமே அவளுக்கு அப்போது தோன்றவில்லை. அப்போது சுரபி விக்ரமின் சட்டையை பிடித்து தன் அருகில் இறுக்கமாக இழுத்து முத்தமிடுவதற்காக தலையை மேலே கொண்டு செல்ல, அந்த நேரத்தில் ஒரு கூட்டம் மொட்டை மாடியின் கதவை உடைத்துக்கொண்டு வேகமாக மாடிக்கு ஓடி வந்தார்கள். உடனே சுரபி முத்தமிடுவதை மறந்து டக்கென பின்னால் திரும்பி பார்த்தால் விக்ரமுக்கும் அவர்கள் அங்கே எப்படி வந்தார்கள் என்று கொஞ்சமும் புரியவில்லை. குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் ஒரு பெரிய கும்பல் வேகமாக உள்ளே ஓடி வரும்போது எக்ஸலேட்டரை இழுத்து பிடித்த ரோப்பின் மீது விழ, அந்த ரோப் எக்ஸலேட்டரை இழுக்கும் ரிங்கில் இருந்து தவறி வேறொரு இடத்தில் சிக்கிக் கொண்டது. இதனால் எக்ஸலேட்டர் அந்த இடத்தை விட்டு கொஞ்சமும் நகரவில்லை. அதே சமயத்தில் அவர்களுடைய எடையையும் அது தாங்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே நகர்ந்து சென்றது. அதை பார்த்து பதறிப்போன சுரபி, விக்ரம், இது கீழே சரியுது விக்ரம், இப்ப நாம என்ன பண்றது, எப்படி இங்கிருந்து தப்பிச்சு போறது என்று பதட்டத்துடன் கேட்க, விக்ரம் அவள் கையை பிடித்து கொண்டு எஸ்கலேட்டரின் முன்பக்கம் நகர அவன் காலை எடுத்து வைக்கும்போது எஸ்கலேட்டர் இன்னமும் வேகமாக மேலும் கீழும் ஆடியது. உடனே சுரபி பயத்தில் ஆ என்று கத்தியபடி விக்ரமை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டாள். ஏற்கனவே மொட்டை மாடிக்கு வந்திருந்த ஆட்கள் எல்லோரும் அவர்கள் இருவரையும் கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் அந்த செயற்கை நிலாவை போட்டோவும் வீடியோவும் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். சுரபி பயத்தில் கண்களை மூடிக்கொண்டிருக்க விக்ரம் சாதாரணமாக அவளை பார்த்து, பேபி, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லட்டுமா என்று கேட்க, அவள் கண்களை திறக்காமல் என்ன சாக போறோமா என்று கேட்க, இல்ல குதிக்க போறோம் என்றான் விக்ரம். அதை கேட்டு சுரபி அதிர்ச்சியில் டக்கன அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என்ன விக்ரம் விளையாடுறியா என்று கேட்க, மாடிக்கு வரும்போது நான் ஒரு பேக் கொண்டு வந்தேனே, அது என்னன்னு தெரியுமா என்று விக்ரம் கேட்க, சுரபி குழப்பத்துடன் என்ன என்றாள். இப்ப தெரியும் பாரு என்று சொன்ன விக்ரம் சுரபியை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு எக்ஸ்கலேட்டரில் இருந்து கீழே குதித்தான். சுரபி பயத்தில் அலற சில மீட்டர் தூரம் வந்ததுமே விக்ரம் பேக்கில் இருந்த ஒரு பட்டனை அழுத்த டக்கன அதிலிருந்து பாராஷூட் விரிந்தது. உடனே அவர்களுடைய வேகம் குறைந்து காற்றில் மிதந்தபடி மெதுவாக கீழே வந்தார்கள். சுரபி மெதுவாக கண்களை திறந்து பாராஷூட்டை பார்த்துவிட்டு, லூசு லூசு, எப்பவுமே இப்படி ஏதாச்சும் பண்ணி என்னை பயமுறுத்துறதே உனக்கு வேலையா போச்சு என்று செல்லமாக விக்ரமை அடிக்க, ஹே நிஜமாவே வலிக்குது பேபி என்று விக்ரம் வலியால் கத்தினான். சுரபி மீண்டும் அவளை இறுக்கமாக அணைத்தபடி, பட் இருந்தாலும் இது செம்ம த்ரில்லிங்கா இருக்கு விக்ரம் என்று சொல்லி சிரித்தாள். அதன் பிறகு இருவரும் பாதுகாப்பாக கடற்கரை ஓரமாக லேண்டாகி அங்கே சில நிமிடங்கள் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். மறுநாள் பாம்பே சிட்டி முழுவதுமே திடீரென கூட்டம் அதிகரித்தது. கார் நிறுத்துவதற்கு கூட சிறிதும் இடமில்லாமல் அதிகளவு கூட்டம் கூடியது. அந்த அளவிற்கு ஒரேடியாக மக்கள் கூட்டம் ஸ்டார் சிட்டி இடத்தை மொய்க்க ஆரம்பித்தார்கள். ஏற்கனவே பிசினஸ் பிளேஸாக இருக்கும் ஸ்டார் சிட்டி இப்பொழுது நேற்று விக்ரம் செய்த அந்த அழகிய காட்சியால் அதை பார்க்க நினைத்து அந்த இடத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. பாம்பே சிட்டி மக்கள் மட்டுமில்லாது அந்த விஷயத்தை இன்டர்நெட் மூலமாக தெரிந்து கொண்ட அனைவருமே பல இடங்களிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் வர ஆரம்பித்தார்கள். விக்ரம் அந்த பில்டிங்கை வேர்ல்ட் சிட்டி டவர் என பெயரிட்டிருந்தான். அதே சமயம் வேர்ல்ட் சிட்டி டவரின் முப்பதாவது மாடியில் துஷார், கண்ணன் விக்ரமுக்கு எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்து ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். மும்பையில் சுரபி ஸ்டார்ட் செய்ய போகும் இந்த பிசினஸை வேர்ல்டு முழுவதும் பிரபலமாக்குவதற்கு கண்ணனும் துஷாரும் தான் இப்போது விக்ரமுக்கு உதவி செய்து கொண்டிருந்தனர். அபியை பொறுத்தவரை டில்லியில் மிகப்பெரிய பணக்காரனான நிரஞ்சனை ஃபாலோ செய்ய சொல்லி விக்ரம் அவனை அனுப்பியிருந்தான். அதனால் அந்த வேலை விஷயமாக சென்றிருந்த அபி நீண்ட நாட்களாகவே பாம்பேயில் இல்லை. அதே சமயம் அங்கே அஜய் தன்னுடைய ஹெட் ஆபீஸில் மிகவும் உற்சாகமாக அமர்ந்து ஆபீஸ் சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான். விக்ரமை கடைசியாக பார்த்துவிட்டு வந்த பின்பு அஜய்க்கு அதுவரைக்கும் இல்லாத தைரியம் அப்போது அவனுக்குள் ஏற்பட்டது. என்ன நடந்தாலும் விக்ரம் தன்னுடன் இருப்பார் என்ற நம்பிக்கை அவனுக்குள் இருந்தது. அதே சமயத்தில் பதட்டத்துடன் அங்கே ஓடி வந்த ஆனந்த் அஜயை பார்த்து, சார் அந்த சுதீர் ஆளுங்களோட இங்க வந்திருக்கான், என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள நம்மளோட மொத்த எம்ப்ளாயிஸையும் அடிச்சு வெளியே துரத்திக்கிட்டு இருக்கான், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல என்று சொன்னான். அதை கேட்டு அதிர்ச்சியான அஜய், என்னது அவன் மறுபடியும் இங்க வந்திருக்கானா? உண்மையிலேயே அவனுக்கு என்னதான் வேணும்? எதுக்காக இப்படி தேவையில்லாம வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான் என்று எரிச்சலாக சொன்னான் அஜய். இந்த சுதீர் கிருஷ்ணா வம்சியை விடவும் மோசமானவனாக இருந்தான். தனக்கு ஒரு விஷயம் வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அது நல்லதா இல்லை கெட்டதா என்று யோசிக்காமல் அதனை உடனே அடைந்தே தீர வேண்டும் என்ற பிடிவாதம் கொண்டவன் என்பதை யோசித்த அஜய் இன்னும் அதிகம் கடுப்பானான். இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க ஒரு கொலை விழுக போகுது, அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்கலாம் தொணப்பணமா கூட போக வேண்டியது இருக்கும், எல்லாரும் இந்த பில்டிங்கை விட்டு வெளியே ஓடுங்கடா என்று சுதீர் கத்திக்கொண்டே மேலே அஜய் கிருஷ்ணாவின் ரூமை நோக்கி வந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.